நான் மறுபடியும் அந்த அரணே. வாவ், பயங்கரமாக இருக்குல்ல அரணே. இது வந்து பார்த்தீங்கன்னா 100 சிசியோ 150 சிசியோ இல்லை, அதுக்கும் மேலே டபுள் மடங்குங்க. 300 சிசி இல்லை 400 சிசி கிட்ட பார்த்துட்ருக்கேன். 30 ரூபா கொடுத்து ஐஸ் சாப்பிட்றதோட நான் 30 ரூபா கொடுத்து 3 டீ சாப்பிட்டு போயிடுவேங்க. சாரி, 30 ரூபா இல்லை 36 ரூபா வந்துடும். ஏன்னா 12 ரூபா ஆயிடுச்சு டீ ரேட்டு. இது வந்து சாதாரண வளம் இல்லை, கிரிவலம் அப்படின்னு நான் சொல்ல, இவர் தான் சொன்னார். ஓகே, இப்போ வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா ஆற்காடு தாங்க போயிட்டுருக்கோம். காலேஜ் முடிச்சுட்டு போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல் டிக்கெட் தந்தாங்க, அதை வாங்கிட்டு போயிட்டுருக்கோங்க. வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ரவி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்பர் ஆரம்பிச்சேன். ஸோ இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கத்தில் தாங்க இருக்கோம். காலைல கிளம்பி காலேஜ் போயிட்டு காலேஜ்லேருந்து ஆல் டிக்கெட் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி ஆற்காடு வந்து ஆற்காடுலேருந்து இங்கே இறங்கி இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. காலைல 6 மணிக்கு கிளம்புனேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 12:35 ஆயிடுச்சுங்க. கரெக்டாக 12:35 ஆகுதுங்க. மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு மறுபடியும் உடனே கிளம்பி எங்கே போக போகிறோன்னு சொல்லவே இல்லை பாருங்கள். நம்ம வந்து ரொம்ப நாளாக போகலான்னு ஒரு யோசனையில எல்லாம் இல்லைங்க. போகலான்னு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த இடம் இது. இது வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பிளேஸுங்க. அது எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தான் போக போகிறோம். என்னடா திருவண்ணாமலை தான் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் இது வந்து எனக்கு வந்து ரொம்ப வருஷமாக நான் இங்கே போகணும் போகணும்னு வந்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பட் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து திருவண்ணாமலை போகலன்னா அது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு எனக்கு தாங்க தெரியும். சரி, இப்போ எல்லோரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்போ நான் போகிற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நான் வீட்டுக்கு போயிட்டு கிளம்பிட்டு கண்டினியூ பண்ணுறேங்க. பை. ஓகே, இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்பியாச்சுங்க. இப்போ கிளம்பி ஆற்காடு போயிட்டு ஆற்காடுலேருந்து ஆர்மி போனுங்க. அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆற்காடுலேருந்து கிளம்பியாச்சுங்க. திருவண்ணாமலை தான் போயிட்டுருக்கோம். ஸ்பெஷல் பஸ்ஸில் போயிட்டுருக்கோங்க. டைம் வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா 3:43 ஆயிடுச்சுங்க. வாட்சில் ஒரு 10 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கும். இப்போ வந்து ஆற்காடு முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஆற்காடுலேருந்து கண்ணமங்கலம், கண்ணமங்கலத்துலேருந்து அப்படியே சந்தவாசல், சந்தவாசத்துலேருந்து போலூர் போயிட்டு திருவண்ணாமலை போக போகிறோங்க. ஃப்ரண்ட்டில் உட்காந்துருக்கு, நல்ல ஒரு ஸ்பேஸ் கிடச்சிருக்கு. போன வாட்டி நம்ம எஸ்டிடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து இடமே கிடைக்காம போயிடுச்சு. இதில் வந்து கிடச்சிருக்குங்க. ஓகே, நான் போக போக கண்டினியூ பண்ணுறேன்.
ஓகே, டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 4 ஆக போகுதுங்க.
பைக்கு கிடையாது. நாராயண பறக்குது. கணமங்கலம்
கண்ணமங்கலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 18 கிலோமீட்டர் தான் இருக்குது. நம்ம மாமா ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நம்ம அண்ணன் அவரு கூட தஞ்சாவூர் லாஸ்ட் டைம் பார்த்துருப்பீங்க அவரை.
சரிண்ணா.
எல்லாரும் திருவண்ணாமலை போயிட்டு இருக்காங்க ஆறிலேருந்து.
எக்ஸ்பிரஸ்.
நம்ம ஆற்காடுலேருந்து போகிறதுனால இங்கேருந்து போயிட்டு இருக்கோங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. போன வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நீ எங்க பாரு?
கண்ணமங்கலம் போயிட்டு பிளாக் பண்ணுறாங்க. ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கண்ணமங்கலம் வந்து ரீச் ஆகிட்டாங்க. கண்ணமங்கலத்துலேருந்து சந்தவாசல் போயிட்டுருக்கோம்.
பேனட் மேலே தான் உட்கார வச்சது. 4-5 சீட்டு பாய்ங்க.
டைம் வந்து பார்த்தீங்கன்னா
அது லக்கேஜ் வாங்குற கணக்கில் வாங்கிட்டியா நீ?
4:10 ஆயிடுச்சுங்க, 4:10 ஆயிடுச்சு. லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ஒரு முருகர் கோயிலுக்கு போயிருப்போம்.
என்ன திருண்ணாமலை சேர்த்தேன் கனமாலத்தை எவ்வளோ போயிட்டு அப்படின்றான்.
இருங்க, அதை மலையை நான் உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கிறேன். ஐயோ, இந்த மரம் தடிச்சிச்சுங்க, இல்லைன்னா காமிப்பேன். லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஊர் பேர் மறந்துடுச்சு.
தெரியல, அவன்லாம் சொல்லுவானா? அப்பதான் பார்த்தேன். திருண்ணாமலை என்ன இருக்குதா?
நம்ம வந்து இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ரெட்டிப்பாளையம் முருகர் கோயில் போயிட்டு வராங்க. அந்த ரூட்டில் தான் போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு 2 இல்லை 3 கிலோமீட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டிப்பாளையம் முருகர் கோயில் வந்துருங்க.
லவடிக்கப்பா எவ்வளோ போயிட்டு இருக்கிறான்.
ரோடே காலியாக இருக்குங்க. திருவண்ணாமலை கிட்ட போயிட்டு இருக்காங்களா, மாமாலாம் அண்ணனும் போயிருக்காங்களா. வந்து டிராஃபிக் இருக்குன்னு போயிட்டு இருக்காங்க. மைக் வந்து பேக்கில் இருக்குது.
ஏய் பஜார்ல 5 டிக்கெட் இருக்குதான்.
ஸோ நாய்ஸ் லைட்டாக கேட்கும்.
எங்க சித்தப்பாத்தே 3 டிக்கெட் வாங்க பஜார்ல 5 இருக்குதான்.
எல்லாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்போ நான் போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் எல்லாம் நம்மளே பார்க்குறாங்க. சரி ஓகேங்க, நான் ஃப்ரண்ட் வியூ காமிக்கிறேன்.
அங்கே மூடி போட்டுக்கிறாரு காவல். வேலூர் மூடி போட்டு அதை வர போயினே இருக்கு.
டைம் வந்து பார்த்தீங்கன்னா 4:15 ஆயிடுச்சுங்க. சந்தவாசல் போயிட்டுருக்கோம். சந்தவாசல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வரல. 5 கிலோமீட்டர் இல்லை 6 கிலோமீட்டர் இருக்குங்க. சந்தவாசல் போயிட்டு அங்கேருந்து அப்படியே போலூர் உள்ளே போகாமல் அவுட்டரில் ஸ்ட்ரெயிட்டாக போயிடுவாங்க. என்னடி நான் மறுபடியும் அந்த அரணே. வா, பயமாக இருக்குல்ல அரணு. 70ல் போயிட்டுருக்கேங்க. இருங்க உங்களுக்கு டன் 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 டன். வண்டி என்னன்னா இவ்வளோ டவுன் ஆகுது முன்னாடி.
அது டூர் வண்டிது
கட்டு என்ன வந்துச்சா? கட்டு என்ன வந்துட்டு இருக்குமா? இன்னும் திருவண்ணாமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 56 கிலோமீட்டர் இருக்குங்க.
ரெண்டு வண்டி முன்னாடி நான் என் மேலே விட்டுனேன்.
கிட்ட போ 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 ஒரே ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குது.
3 பையன் நான் பைனான்ஸ்காரன்.
கரெக்டாக எனக்கு வந்து கால் பண்ணேன்.
நான் உக்காந்து நான் உட்காந்து நான் முடியாது அந்த பக்கம்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கோயிலுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு பிளான்.
அது அப்புறம் கனமரத்தில் ஒரு ஏறினாங்க.
ஆக்சுவலி அது என்ன வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு புது வண்டி எடுக்க போகிறோம்னு சொன்னோம் பார்த்தீங்கன்னா, அது என்ன வண்டின்னு வந்து இப்போதைக்கு சொல்லவே மாட்டேன்.
அவன் உக்காந்து ஒரு அப்புறம் போனால் சந்தவாசல்லேருந்து கேளூர் சந்தவாசல் அதை பார்த்துட்டேன்.
பட் ஒரு சில நேரத்தில் வீடியோ காமிக்க ஒரு ஆப்ஷன் இருந்தால் காமிச்சிருவாங்க.
அப்புறம் டோர் இஷ்டம் மூடி விட்டு அதோட நேராக திருண்ணாமலை
அங்கே போயிட்டு வண்டி பார்க்க போகிறோம். நானும் கண்ணா அண்ணன் தான் போக போகிறோம். அண்ணனுக்கு கால் பண்ணால் எடுக்கல. அவர் வரப்போ ஃபோன் பண்ண சொன்னார்.
இன்ஜின் மேலே உக்காந்துட்டேன்.
காலையிலே பண்ணணும்னு நினச்சேன், பட் மறந்துட்டேங்க.
ஜப்பாவில் ஒன்று போட்டு இது என்ன குட்டியாக இருக்குதுன்னா பையங்க சீட்டு மாதிரி டூர் வண்டி மாதிரி தான்.
காலேஜ் போயிட்டு, சாரி காலையில் காலேஜ் போயிட்டு ஆல் டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டு உடனே இங்கேருந்து கிளம்பி போனோம். ரொம்ப லேட் ஆகிடுச்சுங்க. நம்ம வீட்டிலேருந்து போயிருந்தா சீக்கிரமாக போயிட்டுருக்கலாம். நாய்ஸ் கேட்கும்னு நினைக்கிறேன் சைடில்.
சரி
சரி ஓகேங்க, நான் அங்கே போயிட்டு ஷோரூமில் போயிட்டு முடிஞ்சால் ஷோரூம் போவேன்.
சரி சரி.
கண்ணா நான் கால் அட்டன் பண்ணி ஏட்டாருனா, அப்படி இல்லைனா கோயில் மட்டும் பார்த்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் திருவண்ணாமலை போகலாங்க. ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சந்தவாசல் வந்து ரீச் ஆகிட்டோங்க. சந்தவாசல் தாண்டி போயிட்டுருக்கோம், நிற்கல.
போகிற வழியில் நிறுத்தினா ஒரு முடிஞ்ச ஒரு டீ சாப்பிடுவோம், அப்படி இல்லைன்னா திருவண்ணாமலை போயிட்டு தாங்க சாப்பிடுவோம். ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேலூர் வந்துட்டோங்க. கேலூர் தாண்டி போயிட்டுருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா போலூர், போலூருக்கு அப்புறம் திருவண்ணாமலை தாங்க. குரங்கு பார்த்தீங்கன்னா நிறைய கிராஸ் ஆகுது.
நான் டூ வீலர் போயிட்டேன்.
திருவண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 36 கிலோமீட்டர் தாங்க இருக்குது. சரியாக தெரியல, பார்த்தேன் பட் மறந்துடுச்சு, மறுபடியும் பார்த்து சொல்கிறேன். ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பார்த்தாச்சுங்க. இப்போதாங்க திருவண்ணாமலையை பார்க்குறேன். ஆல்ரெடி நான் ஃபஸ்ட் டைம் வந்திருப்பேன், பட் அதெல்லாம் நான் அங்கே போய் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, திருவண்ணாமலை வந்து இன்னும் 8 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் தாங்க இருக்குது. ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருவண்ணாமலை வந்து ரீச் ஆயாச்சுங்க. நம்ம பஸ்ஸு இதுதான், இதெல்லாங்க நம்ம வந்தோம். சரி ஓகே, இங்கேருந்து நம்ம நடந்துட்டு போனோம், நடந்து போயிட்டாங்க, போய் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை என்ட்ரன்ஸ்ல தாங்க இருக்கோம். ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் பார்த்தாச்சுங்க. ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுறாங்க இங்கே ஓவரா. நான் போயிட்டு அங்கே போய் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணனை மீட் பண்ணியாச்சுங்க. அவர் பார்த்தீங்களா நான் சிவநாமம் போட்டிருக்காரு. இதுக்கு வந்து 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். 3 பேர் 10, சரி 3 10 ரூபா அப்படின்ட்டு சும்மா ஃபன் தாங்க. அவ்வளோ சொன்னோமா இல்லையா நம்ம? அங்கே பாருங்க சொன்னோம், நம்ம ஏன் போய் சொல்ல போகிறோம். எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்போ நான் போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். டைம் வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா 7:25 ஆயிடுச்சுங்க. நான் வந்து 6:35க்கோ என்னவோ வந்தேங்க. அங்கே பாருங்க சைடில் 6:35 வந்து 5:35 வந்து ரீச் ஆனேன். கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சுங்க இவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. சரி ஓகே, போ கண்டினியூ பண்ணுறேன். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர்னா 14 கிலோமீட்டரா? 14 கிலோமீட்ரு, கொஞ்சம் தூரம். 16ஆ? 14 கிலோமீட்டருங்க. கரெக்ஷன் ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் மேலே வந்திருப்போம். ஸ்டார்ட் பண்ணி 2 கிலோமீட்டர் வந்தாச்சு. இதுக்கு முன்னாடி நான் ஒரு 7 கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கேங்க. என்னை வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ இறக்கி விட்டாங்க. இவங்களாம் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்தாங்க, நான் மட்டும் டூர் பஸ்ஸில் வந்தேங்க. நீங்கள் வந்து அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லைட் வந்து ஸ்ட்ரீட் லைட் வந்து எரியாமல் இருக்குங்க. அது வந்து கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இது என்னோட ரெக்வஸ்ட்டுங்க. திருவண்ணாமலை இன்னைக்கு யார் யார் வந்திருக்கீங்க, எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு பார்த்து சொல்லுங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க இந்த பொண்ணு
போடா முடின்னு.
சத்தம் போட்டுகிட்டே இருக்கு. சரிங்க, டைம் வந்து பார்த்தீங்கன்னா 7:30 ஆயிடுச்சுங்க. லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ரோஸ் மில்க்கு சாப்பிட்லான்னு போனால் பாதாம் சாப்பிட்டேன்.
நான் தண்ணி கூட வாங்காத.
சரி ஓகேங்க, பாய்ங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புக்கு வாங்க தாங்க வந்திருக்கோம். கன்ஃபார்மாக வாங்குவோமான்னு தெரியல, பட் வாங்க வந்திருக்கோம். அண்ணா வந்து படிச்சுட்டு இருக்காரு புக்கை வந்து பகவத்கீதை.
நான் சொல்கிற நம்பர்
ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புக்கு வாங்கியாச்சுங்க, பகவத்கீதை வாங்கியிருக்கோம்.
நான் ஓய் துட்டு ஊற்றுவான், நம்ம துட்டு வாங்கி சரி அவன் வாங்க, அவன் வந்து வாங்கினான்.
நான் வாங்கலை, அண்ணன் வாங்கியிருக்காரு.
அதை சொல்கிறா.
யார் வாங்கினா என்னங்க, நம்ம தாங்க வாங்கியிருக்கோம். இப்போ இது வந்து என் பேக்கில் தான் இருக்க போகுது. நாளைக்கு வீட்டுக்கு போகிற வரைக்கும் சொல்ல முடியாது, நாளைக்கு என் வீட்டுக்கு கூட வரலாம், அதுக்கு அதிக வாய்ப்பும் இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோமீட்டர்லாம் போயிருந்தோம் நம்ம கணக்கே பண்ண போகிறதில்ல.
270 வேணாம்.
ஸோ லைட்டாக டங்கு ஸ்லிப்பாக அவங்க ரொம்ப நாள் கழிச்சு லாக் பண்ணுறேன். கேமரா எடுத்துகிட்டு வரலாம்னு பார்த்தேன், பட் நிறைய இது ஓவராக கூட்டமாக இருக்குது. எங்கன்னா ஒரு இடத்துல மிஸ் ஆனால் கூட கேமரா முடிஞ்சிடும், அவ்வளோதான். ஸோ நம்ம இன்னும் ஃபஸ்ட் ரைடு இன்னும் அந்த கேமராவை எங்கேயுமே எடுத்துகிட்டு போகவே இல்லை.
எங்கடா அவங்க போயிட்டாங்களா?
அதனால் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுறேங்க. ஒரு ரைடு ஒன்று, பெரிய ரைடு ஒன்று பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கேட்டிருக்கேன். அது கன்ஃபார்ம் தான் வரும்னு சொல்ல முடியாது. என்னங்க பண்ணுறது, பணம் இல்லாமல் கூட இருந்துடலாம், வண்டி இல்லாமல் இருக்க முடியாதுங்க. இருக்கிறதுல ரொம்ப கஷ்டம். ஒரே நிமிஷம். புக்கு வாங்கினா நமக்கு வந்து இது ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. சைடு பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறாங்க, மாதெல்லாம் வைக்கிறாங்க. சரி ஓகே, நம்ம கண்டென்ட்டு தாண்டி போவேணாம். வண்டி வந்து ஒரு இடத்துல கேட்டிருக்கேன், பட் அது வந்து கன்ஃபார்மாக தருவாங்களான்னு சொல்ல முடியாது. அப்படி தரலன்னா நம்ம ஒரு வண்டி எடுத்துக்க போக வேண்டியதாங்க. என்ன வண்டின்னு பார்க்குறீங்களா? நெக்ஸ்ட் வீக் திருவண்ணாமலை வருவேன், அப்போது சொல்கிறேங்க. என்றைக்கு வருவேன்னு தெரியாது, பட் வர அன்றைக்கி அப்டேட் பண்ணுறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 100 சிசியோ 150 சிசியோ இல்லை, அதுக்கும் மேலே டபுள் மடங்குங்க, 300 சிசி இல்லை 400 சிசி கிட்ட பார்த்துட்ருக்கேன்.
துட்டுலாம் எது அது
இதில் நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க.
சரி பரவாயில்ல, கொஞ்சம் கொடுங்க. அதில்
சப்போஸ் உங்களுக்கு யாராவது என்ன சிசின்னு தெரிஞ்சுதான் நீங்கள் கமெண்ட் பண்ணி வச்சு கண்டுபிடிச்சிக்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்னி
குழந்தை ஏன்டா வைக்கிறீங்க டேய்?
என்னண்ணா இது அக்னி தீர்த்த என்ன லிங்கம் இது? அக்னிலிங்கம்.
அக்னிலிங்கம் ஆப்போசிட்ல இது தீர்த்தம்னா குளம், அதோடைய
ஆ
இவன் ஆச்சா
குளம்.
ஓகேங்க, அக்னிலிங்கம் அங்கே.
இவன் அடிச்சா போதும்.
ஐயோ போன அடி டமால் டுமில் விழுதுங்க. அக்னிலிங்கம் வந்தாச்சுங்க.
டேய் இல்ல இருக்கா
ஆ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பட்டை அடிச்சிட்டோம். பட் வந்து அவர் வந்து சரியாக அடிக்கல. நம்ம இன்னொரு இடத்துல போனால் ஃபுல்லாக அடிச்சுக்கலாங்க. பட்டை அடிச்சிருக்கேன், பட் ஒழுங்காக அடிக்கல. இதுக்கப்புறம் தான் நல்லா போய் அடிக்கலாம். அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா சிவநாமமே போட்டார், 10 ரூபா கொடுத்து போட்டிருக்காரு. நான் வந்து திண்ணீர் வந்து
ஒன் பை ஒன் கேட்டுருவோம்.
30 ரூபா கொடுத்து ஐஸ் சாப்பிட்றத விட நான் 30 ரூபா கொடுத்து 3 டீ சாப்பிட்டு போயிடுவேங்க. சாரி, 30 ரூபா இல்லை 36 ரூபா வந்துடும். ஏன்னா 12 ரூபா ஆயிடுச்சு டீ ரேட்டு. இது வந்து சாதாரண வளம் இல்லை, கிரிவலம் அப்படின்னு நான் சொல்ல, இவர் தான் சொன்னார். என்னண்ணா
கிரின்னா என்ன சொல்லுங்க?
கிரினா கிரி மலை, கிரிவலம்.
கிரினா மலை, மலையை சுற்றி வளம் வர்றதுனால
எனக்கு கிரிவலம் சொல்லும் போதெல்லாம்
அது சாதாரண கிரிவலம் இருக்கும். திருவண்ணாமலை சாதாரண திருவண்ணாமலை கிரிவலம் இல்லை, சித்ரா பௌர்ணமி.
ஆமாம், சித்ரா பௌர்ணமிங்க இன்னைக்கு.
யார் அந்த சித்ரான்னு கேட்கக்கூடாது.
அது தப்பு, அது வந்து நீங்கள் தான் சொல்லணும்.
போயிட்டு போறோம் போடா.
ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 3 கிலோமீட்டர் பக்கம் வந்துட்டுருப்போங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 3:21 ஆயிடுச்சுங்க. லைட்டாக பசிக்குதுங்க. ஒரு சிப்ஸ் ஒன்று சாப்பிட்டோம். அந்த அளவுக்கு இல்லை, லைட்டாக தான் இருந்துச்சு. தயவு செஞ்சு டீ சாப்பிட்றீங்கன்னா, என்ன மாதிரி டீ லவர் இல்லை டீ வெறியன்னு இருந்தீங்கன்னா வீட்டிலே ஒரு ஃப்ளாஸ்கில் டீ போட்டு எடுத்துன்னு வந்துடுங்க. நிஜமாக சொல்கிறேன், நான் வந்து சீரியஸாக சொல்கிறேங்க. ஏன்னா நான் இறங்கினோடனே ஒரு கடையில் போய் டீ குடித்தேன். சுடுதண்ணில் டீ தூள் தானே அது, டிகாசன், அது ஊற்றி கொடுத்தா கொஞ்சம் சுகர் போட்டு கொடுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சுங்க. நல்லாவே இல்லை. நான் வந்து ஃபஸ்ட்டு இறங்கினோடனே செம்ம டென்ஷன் ஆகிட்டேன். நான் இது டீ விஷயத்தில் மட்டும் எந்த யாருக்கிட்டையுமே எப்படி ரொம்ப சமாதானம் ஆக மாட்டேன், சண்டை போட ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா நான் வந்து அதிகமாக குடிக்கிறது டீ தான். அதுவும் இல்லாமல் டீ குடித்தா தான் நமக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். ஒரு சில ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஃப்ரீனஸ் கிடைக்குங்க. சரி ஓகேங்க, நான் ஓவராக பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். சரி போ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட தாங்க வந்திருக்கோம். நான் இங்கே பார்க்கவே இல்லை. இல்லை ஆம்புலன்ஸ் வந்துச்சு, அதை பார்த்துட்டு வந்துட்டேன்.
தல 4:50 தான் கிளம்பு.
ஓகேங்க, நம்ம அடுத்த ஹோட்டல் போகலாம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட தாங்க வந்திருக்கோம்.
தெரியல ஐஸ்கிரீமா
சிம்ம தீர்த்த குளம் ஆப்போசிட்டில் இருக்கோம். ஐஸ் சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறேங்க. ஃபேஸ் ரொம்ப பிரைட்டாக இருக்குது. இங்கே வந்து லைட்டிங் நிறையவே இருக்குங்க. ஸோ எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்போ தான் போகிற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே பாய். ஐஸ் வாங்கியாச்சுங்க, ரெண்டு வாங்கியிருக்கோம்.
அம்பு விட்டு இவன் பண்ண மாதிரியே பண்ணியாடா. அப்ப இருந்து ஒண்ணு நீங்க யாருன்னா எடுத்துங்க.
ஓகே, கடைசி வரைக்கும் சாப்பிடவே இல்லைங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 9:70 ஆயிடுச்சுங்க. 9:15 ஆயிடுச்சு.
பின்னாடி ஒரு தூக்கி போறாங்க பத்தே இல்லையா?
அடா பாவீங்களா, ஆம்புலன்ஸ் முன்னாடி என்ன பண்ணுறானுங்க பாருங்களேன், தொங்கிட்டு போகிறானுங்க, அநேகம் பண்ணுறானுங்க. அடா பாவீங்களா, ஆம்புலன்ஸ் பின்னாடி ஓடுறது தப்பு சொல்ல மாட்டேன் நான். ஆம்புலன்ஸே பிடிச்சி தொங்கிட்டு போகிறானுங்க பார்த்தீங்களா? என்ன கேட்டகரி சேர்க்கறதா எனக்கு தெரியல. சரி ஓகே, நான் வந்து சாப்பிடும்போது கண்டினியூ பண்ணுறேன். அங்கே சாப்பிடலான்னு போனேன், பட் ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகமாக சொல்கிறாங்க. எங்கள் அக்கா அப்பயே சொன்னாங்க, சாப்பாடு செஞ்சு தர எடுத்துகிட்டு போனாங்க. செஞ்சு வச்சாங்க, நான் தான் டைம் ஆயிடுச்சுன்னு வந்துட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் எங்கன்னா கோயிலுக்கு போகிறீங்க, இல்லைனா எங்கன்னா வெளியே போகிறீங்கன்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், அசிங்கப்படாமல் டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு போடுங்க, கூட ஒரு வாட்டர் தண்ணி எடுத்துக்கங்க. ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடப்பாதையில் போயிட்டுருக்கோம். ரோட்டில் போயிட்டு இருந்தோம். அங்கே வந்து ஏன் கட் பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 அக்கா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வாட்ச் பண்ணியிருக்காங்க போல்.
அங்கிட்டு போறானா?
சரி ஓகேங்க, நான் அப்புறமா விளாக் பண்ணேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 9:30 ஆக போகுது. நம்மளை நிறைய பேர் வாட்ச் பண்ணுறாங்க, நமக்கே தெரியாமல்.
நம்ம வந்து ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே ஃபோனில் தான் வச்சு பேசிகிட்டு இருப்போம். நமக்கு தெரியாமல் நிறைய பேர் நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க போல். இதில் அந்த அக்கா ஒரு ரெண்டு, எத்தனை பேர்? 2 பேரா? 2 பேரும் 3 பேர் வந்துட்டு, நான் காமிக்க மாட்டேன் லேடிஸ்லாம். 2 பேரும் 3 பேரும் ஒரு அக்கா வந்துட்டு இவனா ரொம்ப நேரமாக ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கான். ஓவர கிட்ட வந்துட்டாங்க. அப்புறம் ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் கிராஸ் பண்ணிட்டாங்க. கன்ஃபார்ம்டாக 4 கிலோமீட்டர் வந்து தாண்டியாச்சு. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படி கெஸ் பண்ணி தான் சொல்லிட்டு இருந்தோம். இது கன்ஃபார்ம்டாக 4 கிலோமீட்டர் கிராஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் 10 கிலோமீட்டர் இருக்குங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 9:45 ஆயிடுச்சு. 9:45 ஆயிடுச்சு. தண்ணி காலி ஆயிடுச்சு, எனர்ஜியும் காலி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து சாப்பாடு தயவு செஞ்சு கட்டிட்டு வந்துடுங்க. தண்ணி ஒரு கேன் இல்லை, 2 கேனாக கூட போட்டுன்னு வந்துடுங்க. இல்லை வாங்கிக்கிங்க. ஒரு கேன் வாங்கினாவே நீங்கள் பிடிச்சிக்கலாம். ஒரு லிட்டர் 2 ரூபாய் இல்லை 5 ரூபாய் அந்த மாதிரி இருக்கும். பட் இங்கே வந்து எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியலங்க. சரிங்க, நான் போக போக கண்டினியூ பண்ணுறேன். 7 கிலோமீட்டருங்க, 7 கிலோமீட்டர் கிராஸ் பண்ணியிருக்கோம். 8வது கிலோமீட்டருக்கு அடி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீர ஆஞ்சநேயர் கோவில் கிரிவல பாதை அந்த இடத்துல இருக்கும். இது இருக்கு ஆஞ்சநேயர் கோவில். தண்ணி காலி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு தண்ணி என்ன இருந்துச்சுன்னா அங்கே போய் பிடிச்சிப்பாங்க. இப்போ தாங்க காற்று சில்லுன்னு வருது. பட் காற்று சில்லுன்னு வருது, பட் உடனே அனல் காற்று வீச ஆரம்பிச்சிருதுங்க. ஓகே, இன்றைக்கி எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன்.
காற்றெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு செப்பரேட் ஆயிடுச்சு.
ஃபைனலாக டீ வாங்கியாச்சு. சூடாக இருக்குது, பட் குடிக்க முடியல. ஓகே, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டீ சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா வடை சாப்பிட்டாரு, வாழைப்பூ வடை.
வடை, வாழைப்பூ வடை.
ஸோ வடை வந்து நைட் டைமில் வந்து நான் வந்து அவ்வளோவும் சாப்பிட மாட்டேங்க. சமோசானா சாப்பிட்ருவேன், பட் வடை வந்து நல்லா இருக்காதுங்க, எனக்கு பிடிக்காது. பட் டீ வந்து அந்த அளவுக்கு இல்லைங்க, எல்லாத்துலேயும் தண்ணி மாதிரி தான் இருக்குது. 8 கிலோமீட்டர் கிராஸ் பண்ணியாச்சு. 9வது கிலோமீட்டருக்கு போக போகிறாங்க. டீ மட்டும் என்னால் எங்கேயுமே சரியில்லைங்க. டீ திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் ஒஸ்ட்டுங்க. நான் ரெண்டு எல்லாரையும் சொல்ல மாட்டேன், நான் குடிச்ச கடையை மட்டும் தான் சொல்லுவேங்க. மைக் வந்து பேக்கில் தான் இருக்குது, அதை எடுத்துகிட்டு மாட்டி தமிழ் எடுத்துக்கணும் டென்ஷன் ஆகிடுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு க்ரௌடு தான் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில். உங்களுக்கு லைட் இஷ்யூ தான் தெரியும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். போக போக கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்க வந்துட்டோங்க. நாங்கள் வந்து 6 பேர் வந்தோம். 6 பேரில் 2 பேர் நாங்கள் பிரிச்சுட்டோம். 4 பேர் போனாங்க. அதில் 2 பேர் இப்போ தொலைஞ்சிட்டாங்க. மீதி 2 பேரும் என்ன நிலைமையில இருக்காங்கன்னு தெரிலங்க. ஸோ இப்போ நான் கால் பண்ணி கேட்டதில் அவங்க 2 பேரும் பேக் சைடில் வந்துருக்காங்க. நாங்கள் அவங்களாம் கிராஸ் பண்ணி 1 கிலோமீட்டர் பக்கம் வந்துட்டோங்க எக்ஸ்ட்ராவே. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஊராக வலிச்சதுனால வந்து இங்கே சிவன், இதுனா சிவன் கோயில்னா அர்த்தநாதீஸ்வரர் கோயில். உங்களுக்கு பேக் சைடில் திரும்பி காமிக்கிட்டு அப்படிலாம் இங்கே யாராவது ஒரு வீடியோ மாதிரி போகிறேங்க. அந்த கோயிலில் தாங்க உட்காந்துட்டு இருக்கோம். கால் செம்ம பெயினாக இருக்குது. பட் நான் சபரிமலை கூட ஏறிட்டு வந்துட்டேன். எனக்கு அந்தளவுக்கு பெருசாக தெரியல, எல்லாம் சாமியோட அருள் தான். பட் இன்னைக்கு செம்மையாக வலிக்குது. அதுவும் இல்லாமல் காலியாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, அதில் ஃபுல்லாக க்ரௌடு. ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும்னா 2 ஸ்டெப்பு நிற்கணும். அது இல்லாமல் ஒரு சில நேரத்துலாம் ஒரு ஸ்டெப் கூட வைக்க முடியல, பாதி தான் வச்சேன், அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. டைம் வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா 11:04 ஆயிடுச்சுங்க. 11 மணி ஆயிடுச்சு. 8 கிலோமீட்டர் தாண்டி 8 கிலோமீட்டர் தான் தாண்டிட்டு வந்தோம். 8 கிலோமீட்டர் கிராஸ் பண்ணியாச்சுங்க. 9 கிலோமீட்டர் கிட்ட வந்திருப்போம், இல்லை 8.5 கிலோமீட்டர் அந்த மாதிரி வந்திருப்போம். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்புறம் நானும் அண்ணன் தான் உட்காந்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு வந்து இதில் வந்து ஹைலைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் வந்து யாருக்கும் இதுவும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. பட் இது வந்து ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு டவரே கிடைக்கல. சிம்மே க்ளோஸ் ஆகிடுச்சு. நோ சிம், நோ சர்வீஸோ ஏதோ நோ நெட்ஒர்க் காமிச்சிச்சு. கரெக்டு. வோடாஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக 4G தான், 4G ப்ளஸ்லேயே கிடச்சிச்சு எனக்கு. சரியான ஷாக்கு நான். ஆனால் இங்கே இருக்கிறவங்க பாதி பேர் ஜியோ தான் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நான் அவங்களுக்கு கால் பண்ண ஜியோ தான், பட் எனக்கு அந்தளவுக்கு ரீச் ஆகலை. அப்போ ஒரு ஸ்டேஜ் மேலே ஜியோ கூட ஒரு சில இடத்துல கிடைக்குது. சரி ஓகேங்க, ஆள் ஒரு வலிக்குது. சரி நான் அப்புறமா கனெக்ட் பண்ணேன். சாப்பிட்லான்னு பார்த்தேன், பட்டு அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சுங்க. டீயால் வந்த வினைங்க அது என்னங்க பண்ணுறது, இந்த டீ நான் விட்டாலும் அது என்ன விட மாட்டேங்குது. அதனால் டீயும் குடிக்காமல் இருக்க முடியல, நல்லா இல்லையேன்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் டைம் இதுக்கப்புறம் எங்கன்னா போனோன்னா ஒரு ஃப்ளாக்ஸ் வாங்கி அந்த டிவியை வீட்டிலே போட்டு எடுத்துகிட்டு போயிட போகிறாங்க. சரி ஓகே பாய். ஓகே டைம் வந்து பார்த்தீங்கன்னா 1:34 ஆயிடுச்சுங்க, 1:30 ஆயிடுச்சு. நாங்கள் வந்து இப்போ 11 கிலோமீட்டர்ஸ் வந்து கிராஸ் பண்ணியாச்சுங்க. 11 கிலோமீட்டர் வந்து கிராஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் 3 கிலோமீட்டர் தாங்க இருக்குது. 3 கிலோமீட்டர் அப்படின்னா 2.75 கிலோமீட்டர் இருக்கும்.
நீ 11 கிலோமீட்டர் கிராஸ் பண்ண, உன்னை எத்தனை பேரை கிராஸ் பண்ணாங்க அதை பார்த்தியா?
பல லட்சம் பேர் கிராஸ் பண்ணிட்டாங்க எனக்கு. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நைட்டு அது சாப்பிடவே இல்லை. ஸோ ஓவராக பசி எடுத்ததுனால ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால் ஒரு பானிபூரியும் 2 உருண்டையாக இருக்கு, பேர் என்னது மறந்துச்சு. கொழு வடை இல்லை, அது குழி பணியாரம்.
ஏன் வடன்னு தெரியாதா உனக்கு?
குழி பணியாரம், குழி பணியாரம் தாங்க சாப்பிட்டேன்.
நான் கேட்டது நீ வாங்கி தரலையா? அப்புறம்
கரும்பு ஜூஸ் போகிற வழியில் இருக்கும், கண்டிப்பாக சாப்பிட்லாண்ணா. நீங்கள் இதோட க்ரௌடு மட்டும் பாருங்களேன் ஒரு நிமிஷம். ஓம் நமச்சிவாயா.
ஃபுல்லாக க்ரௌடுங்க, மாட்டிக்கிட்டோம். ஃப்ரண்ட்லேயும் சைட்லேயும் பேக்லேயும். ஃப்ரண்ட்டில் அதோ
இந்த போகிறாங்க பாருங்க.
ஃபுல்லாக க்ரௌடுங்க, மாட்டிக்கிட்டோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 14 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோங்க.
எங்க கம்ப்ளீட் பண்ணா?
அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஆனால் 100 மீட்ரு தாங்க இருக்குது, அவ்வளோதான் முடிய போகுது. 100 மீட்டர் கூட இருக்காது, எனக்கு தெரிஞ்சு 50 மீட்டர் தான் இருக்கும்.
பொய் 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 பொய்.
நான் போய் சொல்லணும்னா அவங்களுக்கு தெரியும். இல்லை நிஜமாக கேட்குறேன், எனக்கு தெரியல, நீங்கள் சொன்னதால தான் நான் சொன்னேன்.
இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குடா.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கேன், எனக்கு தெரிஞ்சு 100 மீட்டர் இருக்காங்க, அவ்வளோதான். ஓகே, 14 கிலோமீட்டருக்கு கம்ப்ளீட் பண்ண போகிறோம், பண்ண போகிறோம்.
இந்த மாதிரி போட லைவ்ல போடணும்.
ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சுங்க, அவ்வளோதான். அது ரொம்ப மீட்டர்லாம் இல்லைங்க, 10 மீட்டர் தாங்க இருந்திருக்கு. இவர் தாங்க சும்மா சொல்லி விட்டாரு, 10 மீட்டர் தான் இருந்துச்சு. நான் கூட அச்சோ போய் சும்மா சொல்லுமே அப்படின்னு யோசிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் பட் நான் சும்மாலாம் சொல்ல, அவரே கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் சொன்னேன். அப்புறம் அவர் சும்மா விளையாட்டாக சொல்லியிருக்காருங்க. நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த திருவண்ணாமலையில் காலை சிம்பிள் அந்த சிலை இதோ இருக்குது பாருங்கள், பேக் சைடில் இருங்க திருப்பி காமிக்கிறேன்.
ஆன்லைன் போட்டு
இதை பாருங்க, காலை சிலை பயங்கரமாக இருக்கா?
அந்த காலை
அதான் திருவண்ணாமலையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. இருங்க, அவர் மறைச்சிட்டாரு, நான் உங்களுக்கு பகலை முடிஞ்சா காமிக்கிறேன். ஓகேங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பஸ் ஸ்டாண்ட் பட் எனக்கு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் காமிக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் ஆரணி. அப்புறம் வந்து இது ரெண்டு ஊர் தாங்க போட்டு இருந்துச்சு. ஆற்காடுங்க, சாரி மறந்துட்டேன். இதெல்லாம் இந்த சைடில் போகிறதான். அது இருங்க பஸ் ஸ்டாண்ட் காமிக்கிறேன். சென்னை போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்து போக சொன்னாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சென்னை வண்டி இருக்குமா. கிருஷ்ணகிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடில் போகணுமாங்க. ஸோ எனக்கு அவ்வளோவும் தெரியாதனால நான் வந்து வீட்டுக்கு தான் போகலான்னு பார்த்தேன், ஆரணி போயிட்டு போயிடலான்னு பார்த்தேன். பட்டு சரி ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கே போயிடலாங்க சென்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேங்க. ஓகே பாய். இதோட இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன்னு நினைக்கிறேன். பட் அப்படி இல்லைன்னா போ கண்டிப்பாக பண்ணுங்க. பாய்ங்க. ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆற்காடு வந்து ரீச் ஆயாச்சுங்க. ஆக்சுவலி ஆரணி போயிட்டு சென்னை போகிறது தான் பிளானு. பட்டு பஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஆற்காடு வருதுன்னு சொன்னாங்க. ஆற்காடு டிக்கெட் எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து ஆற்காடில் தான் இருக்கும். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5:18 ஆகுதுங்க. அதாவது 5:20 பக்கம் வரப்போகுது. 5:20 ஆக போகுதுங்க. போயிட்டு ஒரு சூடாக டீ சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறாங்க.
ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஓச்சேரியில் தாங்க இருக்கோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருவண்ணாமலை போயிட்டு சென்னைக்கு போயிட்டோம். சென்னையிலேருந்து இப்போ கிளம்பி ஆற்காடு போயிட்டுருக்குங்க. ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆற்காடு ரீச் ஆகிட்டு அங்கேருந்து முத்துக்கடை வந்துட்டு முத்துக்கடையிலேருந்து வீட்டுக்கு போயிட்டுருக்குங்க. இப்போ பெட்ரோல் பங்க்கில் தான் நிற்கும். வண்டி பெட்ரோல் போட்டோங்க இப்போ தான். டைம் வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 9:40 ஆக போகுதுங்க. இது வந்து என்ன விளாக்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடுலேருந்து கிளம்பி திருவண்ணாமலை போயிட்டு திருவண்ணாமலையிலேருந்து மறுபடியும் ஆற்காடு வந்து ஆற்காடுலேருந்து மறுபடியும் சென்னை போயிட்டு அன்றைக்கேங்க சென்னை போயிட்டு மறுபடியும் ஒரு 1 வீக் ஃபுல்லாக விளாக் எடுக்கவே இல்லை. அன்றைக்கி இது வந்து போன வாரமே வர வேண்டியது. நான் வந்து ஃபுல் டயர்டில் இருந்ததுனால நான் வந்து எடிட் பண்ணவே இல்லை. இன்னும் எடிட்டிங் ப்ராசஸ் தான் இருக்குது. இன்றைக்கி வந்து நைட் எடிட் பண்ணிவிட்டு நாளைக்கு செவ்வாய்க்கிழமை நாளைக்கு 11 மணிக்கு இல்லை ஈவினிங் 5 o'clock வந்துருங்க. அதான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கரண்ட்டு போயிடுச்சுங்க. ஸோ அதனால் வத்திப்பட்டி வச்சு வெளிச்சத்தை வச்சிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அப்புறமா கண்டினியூ பண்ணுறேங்க. ஓகே, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப டிலே ஆயிடுச்சுங்க. இருக்கிறதுலே நான் ரொம்ப ரொம்ப டிலே பண்ண வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் எம்டியில் போயிருப்போங்க ஒரு ஃபால்ஸுக்கு. அது வந்து ஒன்றும் இப்போ எடிட்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். பட் அது வந்து கொஞ்சம் வீடியோ கரெக்ட் பண்ணதுனால அது எடுக்க முடியுமான்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். சப்போஸ் அதை எடுக்க முடிஞ்சால் அதுவும் இதுவும் ஃபுல்லாக உங்களுக்கு வந்துடும். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ வந்துடும். அதில் ஒரு ரெண்டு வீடியோ எபிசோட், ரெண்டு எபிசோட் மொத்தம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோ முடிச்சு அதை அப்லோட் பண்ணலான்னு ஒரு யோசனையில் இருக்கேன். பட் அது பண்ணுவானான்னு தெரியலங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டேட் வந்து பார்த்திங்கன்னா May 10. இந்த வீடியோ வந்து நீங்கள் எப்படியும் நாளைக்கு பார்த்துருவீங்க, சாட்டர்டே. ஸோ இது வந்து இருக்கிறதுலே நான் ரொம்ப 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 டிலே பண்ண வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தாங்க. அதாவது திருவண்ணாமலை போயிட்டு வந்துட்டு சென்னைக்கு போயிட்டேன். அங்கே போயிட்டு 1 வீக் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம டயர்டில் அங்கேயே வீட்டிலே இருந்து தூங்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து மறுபடியும் லாஸ்ட்டில் பார்த்துருப்பீங்க ஆற்காடு வந்திருப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 வீக்காக வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியாமல் போயிடுச்சு. ஸோ இப்போ நான் வந்து க்யூர் ஆகிட்டேன். இப்போ வந்து வீடியோ வந்து எடிட் பண்ணி முடிச்சிட்டேன். இது வந்து லாஸ்ட்டில் எண்டில் போட்டுருவேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, பாய் ஆரம்பி சார். இன்றைக்கி வந்து May 10, time வந்து பார்த்திங்கன்னா 8:30 ஆகிடுச்சு. இன்னொரு ஒரு நல்ல விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைக் பற்றி பேசியிருப்போம், 100 cc இல்லை 150 cc இல்லை 400 சிசின்ட்டு. பட் அது வந்து கன்ஃபார்ம் ஆகலை. இன்றைக்கி வந்து வண்டி புக் பண்ண வேண்டியது. ஸோ ஒரு சின்ன ஒரு பிரச்சனைனால புக் பண்ணல. சரி, ஓகேங்க, பை.